ஹாய் மக்களே, மீண்டும் ஜியோ சிம் வாங்கியாச்சு. வேறு வழி தெரியல.
கிளம்பு சார். இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
பிஎஸ்என்எல் சிம் வாங்கின நாலாவது நாள் தான் டவர் கிடச்சிது. டவர் கிடச்சாலும் டேட்டா வேலை செய்யலை, இன்டர்நெட் வேலை செய்யலை, கால் குவாலிட்டி கம்மியாக தான் இருந்தது. நான் உங்களுக்கு காட்டுறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது சிக்னல் வந்த முதல் நாள் டவர் வந்துடுச்சு, கால்லாம் பேச முடிஞ்சது. இன்டர்நெட் வேலை செய்யலை. த்ரீ ஜிலேயாவது வேலை செய்ய நினச்சேன், ஃபோர் ஜியும் இல்லை, த்ரீ ஜிலேயும் வேலை செய்யலை. டூ ஜி டவர் மட்டும் இருந்தது, ஒரு மூணு பாயிண்ட் நாலு பாயிண்ட் இருந்தது. கால் மட்டும் பேசிக்கலாம், இன்கமிங் கால் அவுட் கோயிங் கால் பண்ணிக்கலாம். நீங்கள் பிஎஸ்என்எல் சிம் வாங்குறீங்கன்னா இன்டர்நெட்டை வந்து நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. சிக்னல் வந்து ரெண்டாவது நாள் பாருங்கள், யூடியூப் உள்ளே போயிருக்க பாருங்கள், பஃபர் ஆகிட்டே இருக்குது. த்ரீ ஜி நெட்டில் தான் இருக்குது, ஆனால் இன்டர்நெட் வேலை செய்யலை. பேக்லாம் அவங்க போட்டு கொடுத்துட்டாங்க, ஒரு நாளைக்கு டூ ஜிபி அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சிம் வச்சு நம்ம வெளியில் போய் ஏன்னா வாட்ஸ்அப்பில் டாக்குமெண்ட் அனுப்புனா கூட நம்மளால் அனுப்ப முடியாது. ஸோ அதனால தான் ஜியோ சிம் பேக்கப் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் டியூவல் சிம் யூசர்ஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் ஒரு சிம் தான் யூஸ் பண்ணுறேன்னா உங்களுக்கு கஷ்டம்தான்.
உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா?
வெக்கலன்னு தெரிஞ்சு திரும்ப திரும்ப அதையே கேக்குற. மானங்கெட்ட பையன்.
அந்த பிஎஸ்என்எல் சிம்மை வந்து மாற்ற போகிறதில்ல. ஸோ இது கால் மட்டும் யூஸ் பண்ண வச்சுக்கலான்னு இருக்கேன். ஜியோ சிம்மை வந்து நம்ம நெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் அந்த சிம்மை நான் வாங்கினேன். ஒரு சிம்முக்கே நம்ம டேரிஃப் கட்ட முடியலையே, நம்ம எப்படி பண்ண போகிறோம்னு யோசித்தேன். ஸோ ரொட்டேஷன் முறையில் நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், ஒரு மாதம் இந்த சிம்முக்கு இன்னொரு மாதம் அந்த சிம்முக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலான்னு பிளான் பண்ணி தான் இந்த சிம்மை வாங்கினேன். மேலே பாருங்கள், பிஎஸ்என்எல் டவர் கம்மியாக தான் இருக்குது, ஜியோ சிம் டவர் அதிகமாக இருக்குது. இன்னொரு காரணம் பி ஜியோ ஜியோ சிம் வாங்குறதுக்கு இன்னொரு காரணம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டவர் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த ஓப்பன் நெட்வொர்க் டவரு. அந்த மேப்பில் காமிச்ச டவர் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ ஜியோ ஃபுல்லாக ஜியோ சிம் தான் இருக்குது, டவர் தான் இருக்குது. வீட்டை வீட்டை சுற்றி டவர் தான் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு சிக்னல் வந்து உங்களுக்கு லாஸ் ஆகாது.
சென்னை முழுக்க jio டவர் தான் இருக்குது. ஃபோர் ஜி டேட்டாவும் உங்களுக்கு ஸ்பீடாக கிடைக்கும். அதே சமயம் கால் குவாலிட்டியும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு பிஎஸ்என்எல் டவர் காட்டுறேன். இங்கே பாருங்கள், பிஎஸ்என்எல் டவர் இவ்வளோ தான் இருக்குது, சுற்றி சுற்றி இவ்வளோ தான் இருக்குது. அதனால தான் நான் இதை சிம் பேக்கப்பு வாங்கி வச்சேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.